கடந்த 10 ஆண்டு கால பாசிச ஆட்சி, இந்த பாசிச பாஜகவின் ஆட்சி என்பது மிக கொடூரமாக கடந்த 10 ஆண்டு காலமாக நமது நாட்டை சுரண்டியுள்ளது. பல்வேறு மத கலவரங்களை உருவாக்கி, மக்கள் விரோத சட்டங்களை உருவாக்கி கடந்த 10 ஆண்டுகளில் மிக மோசமான நிலைமைக்கு நாட்டை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று பல தில்லு முள்ளுகளை செய்து வெற்றி பெறுவதற்கான அனைத்து வேலைகளையும் செய்து வருகின்றார்கள். அமலாக்கத்துறை என்ற ஒரு துறையை உருவாக்கி அதை வைத்துக்கொண்டு இன்றைக்கு கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் போன்ற முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அனைத்து அரசு அதிகார உறுப்புகளுக்குள்ளும் தனது RSS நபர்களை புகுத்தி அரசின் அனைத்து அதிகார மையங்களையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து இன்றைக்கு அதன் மூலமாக தனக்கான தில்லுமுள்ளு வேலைகள் அனைத்தையும் செய்து இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது இந்த பாசிச பாஜக. அந்த வகையில் இன்று கைது நடவடிக்கை என்பதும் இன்றைக்கு அனைத்து நிறுவனங்களையும் வளைத்து தேர்தல் ஆணையத்தின் மூலமாக தேர்தல் கமிஷனரையும் தேர்தலை எந்தெந்த தேதியில் தனக்கு ஏற்றாற்போல் வைத்துக் கொள்ள வேண்டும், மோடியினுடைய பிரச்சாரத்திற்கு ஏற்ற போல இன்றைக்கு தேர்தல் தேதிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இப்படி மொத்த தேர்தல் ஆணையத்தையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு அந்த மின்னணு இயந்திரங்களை எல்லாம் உற்பத்தி செய்வது முதற்கொண்டு தனக்கான ஆட்களை அதில் நிறுவி இன்றைக்கு மொத்த தேர்தல் ஆணையத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு இயக்க வருகின்றது இந்த பாசிச பாஜக. அது மட்டுமல்ல, இதற்கு எதிராக பேசுகின்ற மக்களை, அரசியல் சக்திகளை ஒடுக்குவது, இன்றைக்கு தேர்தல் நிதி பத்திரம் என்ற பெயரில் பாஜகவிற்கு 7000 கோடி வரை முதலாளிகளிடமிருந்து நிதிகள் வரவு என்பது வந்திருக்கின்றது. அதை உச்சநீதிமன்றம் கண்டித்து அதை கணக்கு காட்ட வேண்டும் என்று சொல்லியும் கூட இன்றைக்கு ஸ்டேட் பேங்க் ஆஃப் India என்று சொல்லக்கூடிய இந்த பொதுத்துறை வங்கி என்பது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்க மறுக்கின்றது. இப்படி அனைத்து அரசு நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொண்டு தனது தேர்தல் வெற்றிக்காக என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகளை செய்ய வேண்டுமோ அனைத்தையும் செய்து தான் வெற்றி பெற வேண்டும் என்று இன்று முனைப்போடு இந்த பாசிச பாஜக முயற்சி செய்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாகத்தான் நாம் இதையெல்லாம் சமீப காலமாக பார்த்து வருகின்றோம். கடந்த 10 ஆண்டு கால பாசிச ஆட்சி என்பது உழைக்கும் மக்களுக்கு இருண்ட காலமாகவும் அதானி அம்பானி வகைராக்களுக்கு ஒரு அமிர்த காலமாகவும் இருக்கிறது என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு இன்றைக்கு அம்பானிகளும் அதானிகளும் உலக பணக்காரர்கள் வரிசையில் முன்னணியில் இருக்கின்றார்கள் என்றால் எந்த அளவிற்கு மக்கள் இங்கே சொல்லொன்னா துயரத்தில் இருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் பாசிச பாஜகவை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சிறு வெளியீடு ஒன்றை மக்கள் அதிகாரம் சார்பாக கொண்டு வந்திருக்கின்றோம்.
இந்த வெளியீடு இந்த 2024 தேர்தலில் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை என்ன, மக்கள் எதிர்பார்க்கின்ற கோரிக்கைகள் என்ன என்பதையும், பாசிச பாஜகவை எப்படி வீழ்த்த முடியும் என்பதையும் சுருக்கமாக கூறுகின்ற வெளியீடாக உள்ளது. அந்த வகையில் அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் இந்த வெளியீடை வாங்கி படித்து ஆதரவளிக்க வேண்டும். இதை ஒப்பிட்டு இந்த தேர்தலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். மக்களுக்கு எதிரான கொடூரமான சட்டங்கள், GST என்று சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான சட்டம், வரி வசூல் பண்ணுகின்ற அந்த முறையின் மூலமாக இன்றைக்கு மாநில வரிகள் அனைத்தும் பிடுங்கப்பட்டு செல்கின்றன. இந்த GST வரியின் மூலமாக சிறு தொழில்கள் முழுவதுமாக இன்று அழிக்கப்பட்டு விட்டது. ஒவ்வொரு பொருள் வாங்கும் போதும் அதில் GST வரி என்பது தனியாக மக்களுக்கு விதிக்கப்படுகின்றது. நீங்கள் உணவகத்தில் சாப்பிட போகும்போது நீங்கள் 4 இட்லி சாப்பிட்டா கூட அதில் GST வரி நம்ம கொடுத்தாகணும். இப்படி GST வரி என்பது மிக அதிக அளவில் மக்களிடமிருந்து மாநிலங்களிலிருந்து சுரண்டப்பட்டு, குறிப்பாக தென் மாநிலங்களிலிருந்து சுரண்டப்படும் இந்த GST வரி என்பது வட மாநிலங்களில் உள்ள பசு வளையம் என்று சொல்லக்கூடிய RSS BJPக்கு செல்வாக்கு உள்ள மாநிலங்களுக்கு அதிகப்படியான வரிகள் வாரி வழங்கப்படுகின்றன. தென் மாநிலங்களில் சுரண்டப்படுகின்றன. ஏனென்றால் இங்கு BJP RSSக்கு செல்வாக்கு இல்லை என்பதையும் மட்டுமல்லாமல் இந்த மாநிலங்களை பல்வேறு வகைகளில் ஒடுக்க வேண்டும் என்ற முறையிலும் இங்கே சுரண்டல் அதிகமாக்கப்பட்டு அங்கே கொண்டு போய் கொட்டப்படுகின்றது. இதன் மூலமாக சிறுதொழில்கள் அழிவு என்பதும் மாநிலங்களினுடைய வரிப்பகிர்வு என்பதும் மிக குறைவாக பகிர்ந்து கொடுக்கப்படுகின்றது. இன்னும் சொல்ல போனால் இந்த மாநிலங்களுக்கு தர வேண்டிய அந்த நிதி பகிர்வே கொடுக்கப்படாமல் இருக்கின்றது. வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் பாசிச பாஜகவை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சிறு வெளியீடு ஒன்றை மக்கள் அதிகாரம் சார்பாக கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த வெளியீடு இந்த 2024 தேர்தலில் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை என்ன, மக்கள் எதிர்பார்க்கின்ற கோரிக்கைகள் என்ன என்பதையும், பாசிச பாஜகவை எப்படி வீழ்த்த முடியும் என்பதையும் சுருக்கமாக கூறுகின்ற வெளியீடாக உள்ளது. அந்த வகையில் அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் இந்த வெளியீடை வாங்கி படித்து ஆதரவளிக்க வேண்டும். இதை ஒப்பிட்டு இந்த தேர்தலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு பக்கம் தொழிலாளர் நல சட்டங்கள் திருத்தப்படுகின்றன. தேசிய கல்விக் கொள்கை என்ற பெயரில் இந்து மதவெறி பிற்போக்கு கருத்துக்களையும் பொய்யான வரலாற்றுகளையும் உருவாக்கி இன்றைக்கு மாணவர் மத்தியில் கல்வி என்பது ஒரு பிற்போக்கான இந்து மதவெறியை மூட நம்பிக்கைகளை புகட்டக்கூடிய கல்வி என்பது பரப்பப்படுகின்றது. கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான கல்வி முறை என்பது உருவாக்கப்பட்டு வருகின்றது. தொழிலாளர் நல சட்டங்கள் அனைத்தும் இன்று மாற்றப்பட்டு விட்டன. தொழிலாளர்கள் உரிமை என்பது இதில் பறிக்கப்பட்டிருக்கின்றது. விவசாய சட்டங்கள் மாற்றப்பட்டு அதானி அம்பானிகளுக்கான ஒரு கார்ப்பரேட் சட்டங்கள் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு எதிராக விவசாயிகள் போராடுகின்றார்கள். இப்படி பல்வேறு வகையில் மக்களுடைய உரிமைகள் இன்றைக்கு பறிக்கப்பட்டு வருகின்றது. அது மட்டுமல்லாமல் தன்னுடைய இந்து முனைவாக்கத்திற்காக பல்வேறு சட்டங்களை உருவாக்குகின்றார்கள். இன்றைக்கு CAA என்று சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்றது. இப்படி பல்வேறு வகையிலும் மக்கள் மீது தாக்குதல்கள் தொடுக்கப்பட்டு வருகின்றன. ஒருபுறம் பொருளாதார ரீதியான தாக்குதல்கள் தொடுக்கப்படுகின்றது, இன்னொரு புறம் படு பிற்போக்கான கருத்துக்களை புகுத்தப்பட்டு மக்களின் கல்வி முறையில் மாற்றத்தை கொண்டு வரப்படுகின்றது, மாணவர்களின் கல்வி முறையில் மாற்றம் கொண்டு வரப்படுகின்றது. இஸ்லாமிய சிறுபான்மை மதத்திற்கு எதிரான சட்டங்கள் உருவாக்கப்பட்டு அதன் மூலமாக சிறுபான்மை மக்களுக்கான சட்ட ரீதியான ஒடுக்குமுறைகள் இன்று கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றன. இப்படி பல்வேறு வகையிலையும் இன்றைக்கு மக்கள் பல கொடுமையான துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் அதற்கான சட்டங்களில் இன்றைக்கு அடிபட்டு வருகின்றார்கள். இப்படிப்பட்ட மிக மோசமான சட்டங்களை இயற்றி அதை மக்கள் உணர்ந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே இந்து முனைவாக்கம் என்ற பெயரில் மடைமாற்றுகின்ற வேலையும் செய்கின்றார்கள். அந்த வகையில் பார்த்தீர்கள் என்றால் ராமர் கோயில் திறப்பு என்பதும், அபுதாபியில் அங்கே ராமர் கோயில் கட்டப்பட்டது என்பதும், அதன் ஊடாக பல்வேறு மத நடவடிக்கைகள் மூலமாக மக்கள் மீது தொடுக்கப்பட்டு வரும் பொருளாதார நலன் சார்ந்த அனைத்து ஒடுக்குமுறை சட்டங்களும் இன்றைக்கு இருட்டடிப்பு செய்யப்படுகின்றன, மக்களிடம் மறைக்கப்பட்டு வருகின்றன. இப்படி பல்வேறு விதமான சட்டத்திட்டங்கள் மூலமாகவும் மக்கள் மீதான ஒடுக்குமுறை என்பது திணிக்கப்பட்டு வருகின்றது. அதை மூடி மறைப்பதற்காக இந்து முனைவாக்கம் செய்யப்படுகின்றது. இதன் மூலமாக இன்றைக்கு அனைத்து வட மாநிலங்களிலும் கலவரங்கள் உருவாக்கப்படுகின்றது. மணிப்பூர், குஜராத், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட் இப்படி அனைத்து வட மாநிலங்களிலும் மிக மோசமான கலவரங்களை, மதவெறி கலவரங்களை இந்த மதவெறி கும்பல் என்பது உருவாக்கி வருகின்றது. அதற்காக அடியாட்களாகத்தான் இன்றைக்கு RSS Sangh பரிவார கும்பல்கள் இருந்து வருகின்றார்கள். வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் பாசிச பாஜகவை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சிறு வெளியீடு ஒன்றை மக்கள் அதிகாரம் சார்பாக கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த வெளியீடு இந்த 2024 தேர்தலில் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை என்ன, மக்கள் எதிர்பார்க்கின்ற கோரிக்கைகள் என்ன என்பதையும், பாசிச பாஜகவை எப்படி வீழ்த்த முடியும் என்பதையும் சுருக்கமாக கூறுகின்ற வெளியீடாக உள்ளது. அந்த வகையில் அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் இந்த வெளியீடை வாங்கி படித்து ஆதரவளிக்க வேண்டும். இதை ஒப்பிட்டு இந்த தேர்தலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். RSS Sangh பரிவார கும்பல் என்பதே இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான மிக மோசமான குற்றவாளிகள் நிறைந்த ஒரு அமைப்பாக, ஒரு குற்ற கும்பலின், ஒரு மதவெறியோடு கலந்த குற்ற கும்பலின் அமைப்பாக இருந்து கொண்டு வட மாநிலங்கள் முழுவதும் தனக்கான கலவர பூமியாக உருவாக்கி அதன் மூலமாக இந்து முனைவாக்கத்தை உருவாக்கி தனக்கான அரசியல் அறுவடை செய்து கொள்வதற்கான எல்லா வேலைகளையும் இன்றைக்கு பாசிச பாஜக என்பது செய்து வருகின்றது. அந்த வகையில் பாசிச பாஜக என்பது உழைக்கும் மக்களின் இரத்தத்தில் அதானிகளையும் அம்பானிகளையும் உலக பணக்கார வரிசையில் கொண்டு போய் நிறுத்துவதற்காக இந்த அனைத்து வேலைகளையும் செய்து வருகின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தல் பாசிச பாஜகவை தேர்தலில் வீழ்த்துவது எப்படி என்ற தலைப்பில் ஒரு சிறு வெளியீடு ஒன்றை மக்கள் அதிகாரம் சார்பாக கொண்டு வந்திருக்கின்றோம்.
இந்த வெளியீடு இந்த 2024 தேர்தலில் மக்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனை என்ன, மக்கள் எதிர்பார்க்கின்ற கோரிக்கைகள் என்ன என்பதையும், பாசிச பாஜகவை எப்படி வீழ்த்த முடியும் என்பதையும் சுருக்கமாக கூறுகின்ற வெளியீடாக உள்ளது. அந்த வகையில் அனைத்து மக்களும் அனைத்து கட்சிகளும் ஜனநாயக சக்திகளும் இந்த வெளியீடை வாங்கி படித்து ஆதரவளிக்க வேண்டும். இதை ஒப்பிட்டு இந்த தேர்தலை புரிந்து கொள்ள வேண்டும் என்று மக்கள் அதிகாரம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எதிர்க்கட்சிகள் கார்ப்பரேட் கட்சிகளாக இருக்கலாம் அல்லது பல்வேறு ஊழல் முறைகேடுகளை செய்கின்ற கட்சியாக இருக்கலாம். ஆனால் இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட மக்கள் விரோத தன்மை கொண்ட மிக கொடூரமான கட்சியாகத்தான் RSS BJP பாசிச கும்பல் இருக்கின்றது. இதிலிருந்து முற்றிலும் வேறுபட்ட மக்கள் விரோத தன்மையை தன் இயல்பிலேயே கொண்ட கட்சியாகத்தான் RSS BJP கும்பல் இருக்கின்றது. ஆகவேதான் நாம் சொல்கின்றோம், இந்திய மக்களின் முதல் எதிரி யார் என்றால் அது RSS BJP கும்பல்தான். ஆகவே இது இந்தியாவிலிருந்து மக்களிடமிருந்து ஒழித்து கட்டப்பட வேண்டும் என்று நாம் சொல்கின்றோம்.